செரி பழத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குளிர் பிரதேசத்தில் அதிகம் விளையும் இந்த செரி பழம் எங்கள் வீட்டில் அழகாக வருதுங்க. ஒரே ஒரு செடி வாங்கினேன். திருப்பூரில் விவசாயி கார்டன்ற ஒரு இடத்துலேருந்து ஒரே ஒரு செடி வாங்கினேன் நான். அப்புறம் அது காய்க்குது கொஞ்சம் அப்படின்னு சொன்னோடனே அதே வகையில் ஒரு 5 செடி அவங்கள்ட்டே வாங்கினேன். வாங்கி வச்சேன். ஒரு 2 இயர்ஸ்க்கு பக்கம் ஆகுது. சும்மா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படி தான் காய்ச்சிச்சு. ஆனால் இந்த வருஷம் நிறையா காய்ச்சிருச்சுங்க. இது வரைக்கும் நான் ஒரு 50-60 பழம் பறிச்சிட்டேன். இந்த பழத்தோட நன்மைகள்னு பார்த்தா நரம்பு கோளாறுனால தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்கள சாப்பிட்டா நல்ல தூக்கம் வருமா, மன அழுத்தம் குறையுன்றாங்க. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காங்க இந்த பழத்தில். அதே மாதிரி நல்லா சைனிங் ஆகுமா ஸ்கின்னெல்லாம். விட்டமின் இ இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்றாங்க. உணவு செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. தலைமுடி கொட்டுறது, பொடுகு பிரச்சனை, அதுக்கும் இது வந்து இந்த பழம் சாப்பிட்றதுனால அந்த தொல்லைகள்லாம் கொஞ்சம் குறையுன்றாங்க. ஏன்னா விட்டமின் ஏயும் இருக்குது, விட்டமின் ஈயும் இருக்குது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த செரி பழம் நல்லது உடம்புக்கு அப்படின்றாங்க. நான் ஒரு 20-25 பழம் பறிச்சுட்டு சென்னை கொண்டு போய் பசங்களுக்கு கொடுத்தேன். திருப்பி இப்போ பார்த்தா அந்த பறித்த பழத்தை விட இப்போ நல்லா அழகாக பெருசு பெருசாக வருது பாருங்க. பெருசு பெருசாக வருது பழம். கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் இனிப்புமா இருக்குது. கேக்கில் அதில் எல்லாம் நம்மளுக்கு மேலே வச்சு டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பழம் அது அதிசய பழம், ரேர் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நம்ம வீட்டில் வருதுன்றது ஒரு சந்தோஷங்க. மேட்டுப்பாளையத்தில் நான் மாடி தோட்டத்தில் இந்த செரி பழத்தை வளர்க்குறேன். மண், எருவு, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்துச்சுன்னா நல்லா வருதுங்க. Organic food. Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல் எங்களோட வீடியோவில் இடம்பெறும். Thank you.